வணக்கம் விலே. சென்னை ஆவடி நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பெயர் அமுதா. நான் ஒரு இளம் விதவை. சிறு வயதிலேயே என் கணவனை இழந்துவிட்டேன். என் கணவனின் பெயர் சரவணன். அவருக்கு இருபத்தாறு வயது இருக்கும்போதே இறந்துவிட்டார். அதன் பிறகு நான் மட்டும் என்னுடைய வீட்டில் வசித்து வருகிறேன். என்னுடைய சாப்பாட்டு செலவுக்கெல்லாம் என் அண்ணியான ராஜேஸ்வரி தான் உதவி செய்து வருகிறார். என் அண்ணியான ராஜேஸ்வரி பூ வியாபாரம் செய்து வருகிறார். அவர் கடையிலிருந்து பூக்களை வாங்கி வந்து வீட்டில் பூக்களை கோர்த்து அதை விற்பனை செய்து வருகிறார். அவர் பூக்களை கோர்ப்பதற்காக என்னை அவருடைய வீட்டுக்கு அனுப்புவார். நான் அவருடைய வீட்டுக்கு சென்று அந்த பூக்களை கோர்த்து அவருக்கு கொடுப்பேன் வியாபாரத்திற்காக. அதிலிருந்து வரும் வருமானத்தை வைத்துதான் எங்களுடைய வயிறை நாங்கள் நிரப்பிக் கொண்டு வந்தோம். ஆவடி காமராஜர் நகர் ராமலிங்கம் மூன்றாவது தெருவை சேர்ந்தவர் தான் சுந்தரம். அவருடைய முழு பெயர் சோமசுந்தரம். நாங்கள் அவரை சுந்தரம் என்று தான் அழைப்போம். அவருக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகிறது. ஆனால் இன்னும் அவருக்கு திருமணம் ஆகவில்லை. அவர் ஆவடி ரயில் நிலையம் அருகே உள்ள ஒரு பூக்கடையில் வேலை செய்து வருகிறார். அந்த பூக்கடையில் தான் என் அண்ணியான ராஜேஸ்வரி பூக்களை வாங்குவார். அப்போதுதான் சோமசுந்தரத்துக்கும் என்னுடைய அண்ணியான ராஜேஸ்வரிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் பூக்களை டெலிவரி செய்வதற்காக சோமசுந்தரம் என்னுடைய அண்ணியின் வீட்டிற்கு வந்தார். இந்த பழக்கம் அவர்களுக்குள் நாளடைவில் தகாத உறவாக மாறியது. ஆனால் அது எனக்கு தெரியாது. பூக்களை கொடுக்க வந்து கொடுக்க வரும் சுந்தரம் என் அண்ணியான ராஜேஸ்வரிடம் அவருடைய வீட்டில் உல்லாசமாக இருந்துவிட்டு சென்றார். இவருடைய தகாத உறவு பல நாட்களாக இருந்து வந்தது. ஆனால் இவர்களுக்கிடையே இருந்த தகாத உறவு எனக்கு தெரியாது. நானும் என்னுடைய அண்ணியான ராஜேஸ்வரியின் வீட்டுக்கு சென்று பூக்களை கோர்க்கும் போதெல்லாம் சுந்தரத்தை நான் பார்த்ததுண்டு. அவருடனும் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. நான் அவரை விரும்பவும் ஆரம்பித்தேன். அவருக்கு திருமணம் ஆகவில்லை என்பதால், நானும் ஒரு இளம் விதவை என்பதால் அவரை திருமணம் செய்து கொள்ளலாம் எனவும் ஆசைப்பட்டேன். எங்களுக்குள் ஏற்பட்ட பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியது. நானும் அவருடன் உல்லாசமாக இருந்து வந்தேன். நான் அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பும் போதுதான் எனக்கு அந்த அதிர்ச்சியான உண்மை தெரிய வந்தது. அதாவது சுந்தரத்துக்கும் என் அண்ணியான ராஜேஸ்வரிக்கும் தகாத உறவு இருந்ததும் அவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்ததும் நான் தெரிய வந்ததை அடுத்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். சுந்தரத்தை நாம் திருமணம் செய்து கொண்டு புதிதாக ஒரு வாழ்க்கையை வாழலாம் என நினைத்த எனக்கு அது பேரடியாக இருந்தது. அப்போதுதான் எனக்கு ஆவடி கௌரிப்பேட்டை ஆதிகேசவன் நாயுடு தெருவை சேர்ந்த ஆட்டோ டிரைவரான திவான் என்பவர் வயது முப்பத்தி ரெண்டு என்பவருடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. திவானுக்கும் ஏற்கனவே திருமணமாகி இரு குழந்தைகள் உள்ளது. ஆனால் அவருடைய மனைவி அவரை பிரிந்து சென்று விட்டார். அவரும் தன் கண திவானிடமிருந்து விவாகரத்து கேட்டு கோர்ட்டிலும் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கானது நீதிமன்றத்தில் சுமார் ஒரு வருடமாக நடந்து கொண்டுதான் வருகிறது. ஆனால் இன்னும் திவானுக்கு விவாகரத்து கொடுக்கவில்லை.
சுந்தரத்தை திருமணம் செய்து கொண்டு நல்லபடியாக வாழலாம் என நினைத்த எனக்கு ஆட்டோ டிரைவரான திவானுடன் ஏற்பட்ட பழக்கத்தை தொடர்ந்து நான் ஆட்டோ டிரைவரான திவான் அவருடைய மனைவிடமிருந்து விவாகரத்து வாங்கிய பிறகு அவரை திருமணம் செய்து கொண்டு அவருடன் வாழலாம் என முடிவு செய்தேன். அதனால் சுந்தரத்துடன் பழகுவதை நிறுத்தி கொண்டு ஆட்டோ டிரைவரான திவானுடன் நெருங்கி பழகி ஆரம்பித்தேன். அதனால் நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்தனர். இதற்கிடையில் தான் நான் ஆட்டோ டிரைவரான திவானுடன் நெருங்கி பழகியதை அறிந்த என்னுடைய முதல் கள்ளக்காதலனான சுந்தரம் அதனை கண்டித்தார். நான் ஆட்டோ டிரைவரான திவானுடன் நெருங்கி பழகக்கூடாது எனவும் எங்களுடைய இந்த தகாத உறவுக்கு அவர் இடையூறாக இருந்தார். இதனால் நான் வேறு வழியின்றி என் அண்ணியான ராஜேஸ்வரியை சந்தித்து அவரிடம் உதவி கேட்டேன். அவரிடம் சென்று நான் முதலில் சுந்தரத்தை தான் விரும்பினேன். அவருக்கு திருமணமாகாததால் அவரை திருமணம் செய்து கொண்டு புதிய வாழ்க்கையை வாழலாம் என நினைத்தேன். ஆனால் அவருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த தகாத உறவு தெரிந்ததால் நான் விலகிவிட்டேன். இப்போது எனக்கு ஆட்டோ டிரைவரான திவானுடன் பழக்கம் ஏற்பட்டு நான் அவரை காதலித்து வருகிறேன். அவரும் மனைவியை பிரிந்துதான் வாழ்கிறார். அவரும் விவாகரத்து கேட்டு வழக்கானது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. கூடிய சீக்கிரம் அவருக்கு விவாகரத்து கிடைத்துவிடும். அதன் பிறகு நானும் அவரும் திருமணம் செய்து கொண்டு புதிதாக ஒரு வாழ்க்கையை தொடங்கலாம் என நினைத்திருக்கிறேன். ஆனால் இந்த வாழ்க்கைக்கு சுந்தரம் இடையராக இருக்கிறார். நீங்கள் தான் பேசி அவருக்கு புரிய வைக்க வேண்டும் என கூறினேன். என்னுடைய அண்ணியும் அதற்கு சம்மதம் தெரிவித்து, நான் சுந்தரத்திடம் பேசி அவரை சரிகட்டுகிறேன், நீ ஆட்டோ டிரைவரான திவானை திருமணம் செய்து கொண்டு நல்லபடியாக வாழு எனவும் அறிவுரை கூறினார். நான் என்னுடைய அண்ணியான ராஜேஸ்வரியிடம் இப்படி பேசியுள்ளேன் என்பது குறித்த தகவலை ஆட்டோ டிரைவரான திவானிடம் நான் சென்று கூறினேன். இதுபோல் நாம் அவரை சந்தித்து பேச வேண்டும், அதற்கு ஒரு தகுந்த இடம் வேணும் என அவரிடம் கேட்டேன். உடனே அவரோ, ஏன் நாம் அங்கு இங்கு செல்ல வேண்டும், என்னுடைய வீட்டுக்கே அழைத்து வாருங்கள், நாம் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இது பேசி ஒரு நல்லபடியான ஒரு முடிவை எடுக்கலாம் என கூறினார். அதற்கான நாளும் குறிக்கப்பட்டது. அந்த நாளில் திவான் தன்னுடைய அம்மாவான ரஹிமா கனியை அவருடைய உறவினர் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டார். அன்றிரவு என் அண்ணியான ராஜேஸ்வரி அவர் சொன்னது போலவே அவருடைய கள்ளக்காதலான சுந்தரத்தை திவானுடைய வீட்டுக்கு அழைத்து வந்தார். திவானுடைய வீட்டில் நானும் ராஜேஸ்வரியும் திவானும் அவருடைய சுந்தரம் நான்கு பேரும் இருந்தோம். அவர்கள் இருவருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கிறது. அதனால் அவர்கள் அந்த வீட்டில் மது அருந்து கொண்டிருந்தனர். நாங்கள் பேசி எப்படியாவது புரிய வைக்க முயற்சி செய்தோம். ஆனால் சுந்தரம் அதை கேட்கவே இல்லை. நாங்கள் பல பல வழிகளில் அவருக்கு புரிய வைக்க பார்த்தோம். ஆனால் அவர் முடியவே முடியாது என கூறிவிட்டார். இதனால் நான் கோபித்து கொண்டு நான் வீட்டுக்கு போகிறேன் அக்கா, வீட்டுக்கு போகிறேன் அண்ணி என்று சொல்லிவிட்டு நான் கிளம்பிவிட்டேன். நான் கிளம்பிய உடனேயே ராஜேஸ்வரி அண்ணியும் என்னுடனே சேர்ந்து வந்துவிட்டார். அந்த வீட்டில் திவானும் சுந்தரம் மட்டுமே இருந்தார்கள். அப்போது அவர்களுக்குள் பேச்சுவார்த்தையானது ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் மாறி கைகலப்பாக மாறி என் மீது தீவிரமான காதலில் இருந்த திவான் அங்கிருந்த ஒரு கத்தியை எடுத்து சுந்தரத்தை சரமாரியாக குத்தி கொடூரமாக கொலை செய்துவிட்டார்.
கொலை செய்த பிறகு அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியவில்லை. உடனடியாக அவருடைய இன்னொரு ஆட்டோ டிரைவர் நண்பரான கோபியை வீட்டுக்கு அழைத்து, இதுபோல் நடந்துவிட்டது, நான் என்ன செய்ய வேண்டும் என அவரிடம் உதவி கேட்க, அதன் பிறகு இருவரும் முடிவு செய்து திவானுடைய வீட்டில் யாரும் இல்லாததால் அவருடைய வீட்டிலேயே சுமார் ஆறு அடி அகல ஆறு அடி நீளத்துக்கு நான்கடி அகலத்துக்கும் நான்கடி நீளத்துக்கும் குழியை தோண்டி சுந்தரத்துடைய உடலை அவருடைய வீட்டிலேயே புதைத்து விட்டார்கள். அதன் பிறகு எதுவும் சந்தேகம் வரக்கூடாது என அந்த புதைத்த இடத்திற்கு மீது சிமெண்ட் போட்டி சிமெண்ட் போட்டு பூசியும் விட்டார்கள். இதை செய்த பிறகு ஆட்டோ டிரைவரான கோபியும் அவருடைய என்னுடைய தா காதலனான திவானும் இருவருமே தலைமறைவாகி விட்டார்கள். எங்களுக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியாது. அதன் பிறகு சுந்தரம் அவருடைய தாயான யசோதாவுடன் தான் வசித்து வந்தார். அவருக்கு ஒரு அறுபது வயது இருக்கும். அவர்தான் திடீரென தன்னுடைய மகனை காணவில்லை என ஆவடி போலீசிடம் சென்று தன்னுடைய மகனை கண்டுபிடித்து தருமாறு புகார் அளித்தும் இருந்தார். அதே சமயம் சுந்தரத்திற்கும் திவானுக்கும், என்னுடைய ஆட்டோ டிரைவரான திவானுக்கும் இடையே இது போன்ற ஒரு பிரச்சனை நிலவி கொண்டு இருக்கிறது என்பது ஆட்டோ டிரைவர் திவானுடைய அம்மாவான ரஹிமா கனிக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. சம்பவம் நடந்த பிறகு உறவினர் வீட்டுக்கு வீட்டிலிருந்து திரும்பி வந்த ரஹிமா கனி தன்னுடைய வீட்டில் ஒரு பகுதியில் சிமெண்ட் பூசப்பட்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தும் இருக்கிறார். அதனால் அவருக்கு அந்த இடத்தின் மீது சந்தேகமும் இருந்திருக்கிறது. அதே சமயம் தன்னுடைய மகனான திவான் காணாமல் போனதால் அவர் வந்த பிறகு இது என்ன என்பது அவரிடம் கேட்டுவிட்டு அதன் பிறகு முடிவெடுக்கலாம் என அவர் அமைதியாக இருந்துவிட்டார். அதன் பிறகுதான் அவருக்கு சுந்தரத்துடைய தாயாரான யசோதா தன்னுடைய மகனை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பதே தெரிய வந்தது. போலீசார் போலீசாரின் விசாரணைக்காக திவானுடைய வீட்டிற்கு வந்து விசாரணை செய்யும் போது தன்னுடைய மகனை காணவில்லை என ரஹிமா கனி கூறியிருக்கிறார். அதன் அவர் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் தன்னுடைய வீட்டில் சில நாட்களுக்கு முன்பு நான் உறவினர் வீட்டிற்கு சென்றேன். ஆனால் அதன் பிறகு வந்து பார்க்கும்போது தான் வீட்டுக்குள் இந்த மாதிரி சிமெண்ட் போட்டு பூசப்பட்டு இருந்தது. அதன் பிறகிலிருந்து என்னுடைய மகனையும் காணவில்லை என அவள் காவல்துறையிடமிருந்து காவல்துறையிடம் இந்த தகவலை கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது ஒரு ஆளை புதை புதைக்க புதைக்கும் அளவுக்கு தான் அந்த பகுதி தோண்டப்பட்டு சிமெண்ட் கலவையால் பூசப்பட்டிருந்தது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் உடனடியாக அந்த இடத்தை உடைத்து அங்கு அந்த உடல் அந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருந்த சுந்தரத்துடைய உடலை வெளியெடுத்தனர். இதை பார்த்த சுந்தரத்துடைய தாயார் கதறி அழுதார். சுந்தரத்தை கொன்று தன்னுடைய வீட்டிலேயே புதைத்துவிட்டு அதன் மீது சிமெண்ட் கலவை போட்டு பூசிவிட்டு தான் திவாகர் தலைமறைவாகி இருக்கிறார் என்பதே போலீசாருக்கு தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து போலீஸ் துணை கமிஷனரான சர்வேசராஜ் உத்தரவின் பேரில் ஆவடி போலீஸ் இன்ஸ்பெக்டரான கர்ணன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை நடத்தினார்கள். பின்னர் அவருடைய உடலை தோண்டி எடுத்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை மருத்துவமனை டாக்டரான மணிகண்டன், சுரேஷ், சமீர் ஆகியோர் கொண்ட மருத்துவ குழுவினர் அந்த இடத்திலேயே வைத்தே ஆவடி தாசில்தார் பாபு, போலீஸ் உதவி கமிஷனரான ராதாகிருஷ்ணன் ஆகியோரின் முன்னிலையிலே பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வீட்டுக்குள்ளேயே புதைக்கப்பட்டிருந்த அந்த சுந்தரத்தின் உடலானது தோண்டி எடுக்கப்பட்டு டாக்டர்கள் குழுவினர் அங்கேயே சுந்தரத்தின் உடலையும் பிரேத பரிசோதனை செய்தனர். பின்னர் அந்த பிரேத முடிந்த பிறகு சுந்தரத்துடைய உடலை அவருடைய உறவினர்களிடம் ஒப்படைத்தும் விட்டனர். அதைத் தொடர்ந்து இந்த கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் என் அண்ணியான ராஜேஸ்வரியும் என்னையும் கைது செய்து இரண்டு பேரையுமே பூந்தமல்லி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். அதன் பிறகு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தலைமறைவாக இருந்த திவானையும் கோபியும் வலைவீசி தேடிய போலீசார்கள் அவர்களையும் கைது செய்து தனிப்படை போலீசார் கைது செய்து உடனடியாக அவர்களையும் சிறையில் அடைத்தார்கள். இந்த வழக்கு விசாரணையானது பூந்தமல்லி கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதில் அரசு தரப்பு வழக்கறிஞரான புரட்சிதாசன் தான் வாதாடினார். வழக்கு விசாரணை முடிவுக்கு வந்ததை அடுத்து பூந்தமல்லி கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதியான விஜயகுமார் தீர்ப்பும் அளித்தார். அந்த தீர்ப்பில் சுந்தரத்தை கொலை செய்த குற்றத்திற்காக ஆட்டோ டிரைவரான திவான் திவான் முகமதுக்கு ஆயுள் தண்டனையும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் அவர் கொலையில் வழக்கில் கைது செய்யப்பட்ட கோபி, அமுதா, ராஜேஸ்வரி ஆகிய மூன்று பேரையும் விடுதலையும் செய்தார். அது மட்டுமல்ல, கொலை செய்யப்பட்ட சுந்தரத்தின் குடும்பத்திற்கும் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அந்த தீர்ப்பில் அவர் குறிப்பிட்டிருந்தார். கணவனை இழந்த நான் புதிதாக ஒரு வாழ்க்கை துணையை தேடிய நிலையில் என் வாழ்க்கையில் நடந்த பல திடுக்கிடும் சம்பவம் தான் இது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.